السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வருகைகளையும் தொழுகைகளையும் எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கபூல் செய்து கொள்வானாக. நம் அனைவர்களுடைய ஹலாலான ஹாஜாத்துகளை, நாட்டங்களை, தேவைகளை ஹைரான முறையிலே அல்லாஹு தஆலா நிறைவேற்றி தருவானாக. யார் யாருடைய வாழ்க்கையிலே, குடும்பங்களிலே என்னென்ன வகையான கஷ்டங்கள், சிரமங்கள், சோதனைகள், பிரச்சனைகள், நோய் தங்கடங்களிலே சிக்கொண்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இந்த புனிதமான ஜும்ஆவின் பரக்கத்தால் நம் அனைவர்களுக்கும் கண்ணியமான, நிம்மதியான, சந்தோஷமான, பரக்கத்தான, நோய் நொடி இல்லாத, கடன் இல்லாத, ஈமான் சலாமத்தான வாழ்க்கையை வாழ அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் நல்லுதவி செய்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, புனிதமான ஜும்ஆவிற்கு எவ்வாறு நம்மளை தயார்படுத்திய நிலைமையிலே ஆவலோடு மிகவும் விரைவாக இஅ்திகாஃபுடைய நிய்யத்துடன் அல்லாஹுடைய இல்லத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோமோ, இவ்வாறு ஐந்து நேர தொழுகைகளையும் எதிர்பார்த்தவர்களாக, சுறுசுறுப்பானவர்களாக, நன்மை சிறப்புகளை ஆதரவு வைத்தவர்களாக, தக்பீர் ஊலா தக்பீரோட முதல் சப்புல அல்லாஹ் தஆலா தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அடியார்களாகிய நம்மை படைத்ததோடு விட்டு விடாமல் அவ்வப்போது நமக்கு தேவையான எண்ணற்ற பல நிஅமத்துகளை, பல அருட்கொடைகளை, பாக்கியங்களை அல்லாஹ் தாலா நம்மவர்களுக்கு அல்லாஹ் தாலா தந்து கொண்டே இருக்கின்றான். அல்லாஹ் தாலா கொடுத்த நிஅமத்துகளை நாம் நினைத்து நினைத்து அல்லாஹு தாலாவுக்கு அதிகம் அதிகமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம்.
நாம் சில நேரத்தில் யோசிக்கலாம், எனக்கு அல்லாஹ் இவ்வளவு சிரமங்களை, இவ்வளவு சோதனைகளை, இவ்வளவு பிரச்சனைகள் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் அல்லாஹ் நமக்கு எதை நன்மையாக நாடி தாமதப்படுத்தியிருக்கின்றானோ, நாம் கேட்டதை கொடுக்காமல் இருக்கிறான், அதை பெரிதாக கவலையாக பார்க்கின்றோம். ஆனால் எத்தனையோ நிஅமத்துகளை நாம் அல்லாஹ்விடம் கேட்காமல் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம், நினைத்தே பார்த்திருக்க மாட்டோம். எவ்வளவு உதவிகள் அல்லாஹ் செய்திருக்கின்றான். அதுவெல்லாம் நமக்கு ஒரு நிஅமத்தாக தெரியவில்லை. நிஅமத் என்று சொன்னால் எவ்வளவு பாக்கியங்கள், அருட்கொடைகள், நிஅமத்துகள் இருக்கின்றன. ஒரு தடவை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு மிம்பர் படி மேல ஏறி நின்று அழுதார்கள். அழுதுகிட்டே சொன்னார்கள், இதே மிம்பர் படியில சென்ற வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். ஈமானுக்கு அடுத்த ஒரு பாக்கியம், ஈமானுக்கு அடுத்த ஒரு நிஅமத் ஒன்று இருக்கும் என்று சொன்னால் உடல் ஆரோக்கியம், நல்ல சுகம், ஆஃபியத்தாக இருப்பது. இதை சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது விட்டார்கள் என்று சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அழுதுகிட்டே சொன்னார்கள். ஈமானுக்கு அடுத்த ஒரு நிஅமத் இருக்கும் என்று சொன்னால் அது ஆஃபியத், உடல் ஆரோக்கியம். உலகத்தை செயல்படுத்துவதாக இருக்கட்டும், நல்ல அமல்கள் செய்வதாக இருக்கட்டும், உடல்ல ஆரோக்கியம் நல்ல சுகம் இருந்தாதான் செய்யும். உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ்ட்ட கேட்கணும். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரத்துல கேட்கிற துஆ நிச்சயமா கபூலாகும், சந்தேகமே இல்லை. பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரத்துல கேட்கிற துஆ கபூலாகும். இப்ப நம்மளோட அதே நேரத்துல தான் இருக்கும். இந்த நேரத்துல கேட்கிற துஆ கபூலாகும். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த துஆ கபூலாகும்னு சொல்லிட்டீங்க, நாங்க எதை கேட்கிறது சிறந்ததுன்னு கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்துல நீங்கள் ஆரோக்கியத்தை கேளுங்க, ஆஃபியத்தை கேளுங்க. எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர், அது போன்று எத்தனையோ நிஅமத்துகள் இருக்கின்றன. அதே போன்று ஒரு நிஅமத்து தான் நம்மளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற குழந்தை செல்வம். குழந்தை செல்வம் என்பது அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு நிஅமத். இதை நான் சொல்லல, அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், வலில்லாஹி முல்குஸ் ஸமாவாதி வல் அர்த். வானம் பூமிக்கு ஆட்சிக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். வானத்துல என்ன இருக்கின்றன, பூமியில என்ன இருக்கின்றன, அனைத்துடைய சொந்தக்காரன் அல்லாஹ் என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, யஹ்லுகு மா யஷா, அவன் எதை நினைக்கின்றான் அதை படைப்பான். யஹபு லிமன் யஷாஉ இனாசா வயஹபு லிமன் யஷாஉ துகூர் அவ் யுஸவ்விஜுஹும் ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا. அல்லாஹ் தெளிவா சொல்றான், குழந்தை பாக்கியத்தை யாருக்கு என்ன குழந்தை, முதல்ல என்ன புள்ள, இரண்டாவது என்ன புள்ள, எல்லாம் தெளிவா அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு முதலாவதாக அல்லாஹ் கொடுக்கிறது பெண் குழந்தை. குர்ஆன்ல அல்லாஹ் குழந்தைகளை முற்படுத்துறது பெண் குழந்தை அல்லாஹ் முற்படுத்துறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், பின்து அவ்வலு பரக்கா, யாருக்கும் முதல் புள்ள பெண் புள்ள கிடைக்குமோ அது பரக்கத்து பொருந்தியது. ஒரு ஹதீஸிலே வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாருக்கு ஒரு முதலாவது குழந்தை, ஒரு பெண் குழந்தை பிறக்கணும் சொன்னால், முதல் குழந்தை எத்தனாவது குழந்தையோ, பெண் குழந்தை பிறந்து விட்டால் ஒரு மலாய்க்காவை அல்லாஹ் அனுப்புகின்றான். அந்த மலக்கு அந்த குழந்தை பிறந்த வீட்டிற்கு வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொல்லுகிறார்கள். சலாம் சொல்லிவிட்டு அந்த குழந்தையை தன்னுடைய இறக்கையிலே அணைத்துக் கொண்டு அந்த குழந்தையுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக துஆ செய்கின்றார்கள். ஹதீஸிலே வருகின்றது. எனவே அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ பெண் குழந்தையை கொடுப்பான் முதலாவதாக. சில பேருக்கு 4 புள்ள இருக்கும், 4மே பெண் புள்ள மட்டும்தான். அடுத்தது அல்லாஹ் தஆலா சொல்றான், வயஹபு லிமன் யஷாஉ துகூர். அடுத்தது சில பேருக்கு அல்லாஹ் ஆண் குழந்தையை மட்டும் கொடுப்பான். 4 புள்ள இருக்கும், 4மே ஆம்பளை புள்ள, ஆண் புள்ள. முன்னாடி உள்ளவங்களுக்கு ஆண் புள்ள இருக்காது, பின்னாடி உள்ளவங்களுக்கு பெண் புள்ள இருக்காது. அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்றான், அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரானா வ இனாசா. அல்லது அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ ஆணையும் பெண்ணையும் கலந்து கொடுப்பான். சில பேருக்கு 2 புள்ள தான் இருக்கும், ஆணு ஒண்ணு பெண் ஒண்ணு, யாருடைய கையில இருக்கு? அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்றான், வயஜஅலு மன் யஷாஉ அகீமா. அல்லாஹ் யாரை நாடுகின்றானோ அவர்களை குழந்தை இல்லாதவர்களாக அல்லாஹ் ஆக்குகின்றான். நம்மளுடைய கையில இல்ல. இது கணவனுடைய குறையோ மனைவியுடைய குறையோ, குழந்தை இல்லாதவர்களை ஒரு கேவலமாக பார்ப்பதோ, அவர்களை ஒரு நோய் உள்ளவர்களாக பார்ப்பதோ, அவர்களை ஒதுக்குவதோ, இது ஒரு ஆணை ஹதீஸை ஒதுக்குவதற்கு சமம். இது அல்லாஹ் சொல்லுகின்றான். அவன் நாடினவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். அழகா இருக்கிறவங்களுக்கு கொடுப்பான், செல்வாக்குள்ளவங்களுக்கு கொடுப்பான் என்றெல்லாம் இல்லை. இது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கின்றது. எனவே அல்லாஹ் நமக்கு குழந்தையை கொடுத்து விட்டார் என்று சொன்னால் அந்த குழந்தைகளை நாம் எவ்வாறு வளர்க்க வேண்டும்? ஏன் நம்ம இந்த தலைப்பை இப்ப பேசுறோம்னு சொன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி திருமணங்கள் முடிந்தது. கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்க வேண்டிய சில விஷயங்கள் நமக்கு முன்னாடி ஞாபகப்படுத்தப்பட்டுச்சு. இப்ப எத்தனையோ தம்பதிகள் அல்ஹம்துலில்லாஹ் திருமணம் முடித்து விட்டன. அவர்கள் திருமணம் முடிந்து விட்டது, அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் குழந்தை பிறக்கும். இதல்லாமல் எத்தனை பேருக்கு குழந்தைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அந்த பிள்ளைகளை நாம் எவ்வாறு வளர்க்க வேண்டும் எல்லாம் குர்ஆன்ல ஹதீஸில் இருக்கின்றது. கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு மனிதர் தன்னுடைய மகனை அழைத்துக் கொண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்தார். அமீருல் முஃமினீனே, என்னுடைய மகனுக்கு சில உபதேசங்களை சொல்லுங்கள், என்னுடைய மகன் என்னுடைய பேச்சை வரம்பை மீறுகின்றான், எனக்கு சில சிரமங்களை கொடுக்கின்றான். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மகனை அழைத்து, மகனே, தந்தையுடைய அந்தஸ்தை விளங்கிக்கோ என்று சில சிறப்புகளை சொல்லி சொல்லி நீ இவ்வாறு உன்னுடைய தந்தையுடன் நடந்து கொள் என்று சொன்னார். எல்லாத்தையும் அந்த மகன் அமைதியாக கேட்டுவிட்டு கடைசியாக அந்த மகன் ஒரு வார்த்தையை கேட்டார். அமீருல் முஃமினீன் அவர்களே, ஒரு மகன் ஒரு பிள்ளை தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கின்றன, அதை இன்ஷா அல்லாஹ் நான் செய்கின்றேன். அமீருல் முஃமினீனே, இதையும் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள், ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் மார்க்கத்தில் இருக்கின்றதா என்று கேட்டார். ஆம், நிச்சயமாக இருக்கின்றது. என்ன இருக்கின்றது என்று கேட்டார். முதலாவதாக சொன்னார்கள், முக்கியமான பல விஷயங்கள் இருக்கின்றன, முக்கியமாக 3 பொறுப்பு ஒரு தந்தைக்கு இருக்கின்றது. முதலாவது, ஒரு கணவன் என்ன செய்யணும்னு சொன்னால் சாலிஹான மனைவியை தேர்ந்தெடுக்கணும். ஏதாவது கிடைச்சா போதும், பார்க்கறதுக்கு அழகா இருந்தா போதும், சொத்து செல்வம் இருந்தா போதும், இதை பார்க்க கூடாது. சாலிஹான மனைவி, இந்த பெண்ணை நான் திருமணம் செய்தால் எனக்கு வரக்கூடிய பிள்ளையை தர்பியத்தாக வளர்ப்பாளா, அல்லாஹுடைய கட்டளைகளை நான் அமல் செய்வதற்கு எனக்கு உறுதுணையாக இருப்பாளா என்பதை பார்த்து திருமணம் செய்ய வேண்டும். ஒன்றாவது. உடனே அந்த மகன் சொன்னார், அமீருல் முஃமினீன் அவர்களே, என்னுடைய தந்தை ஒரு நெருப்பு வணங்கி திருமணம் செய்து விட்டார். முதல்ல என்னுடைய தந்தையுடைய தவறே ஒரு தேர்ந்தெடுத்த மனைவி தவறு. இரண்டாவது சொன்னார்கள் அமீருல் முஃமினீன் அவர்கள், இரண்டாவது ஒரு தந்தை செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், ஒரு ஆண் ஹதீஸுடைய இல்முகளை ஒரு தந்தை படித்து கொடுக்க வேண்டும். அவர் சொன்னார், என்னுடைய தந்தை இதுவரைக்கும் எனக்கு அல்லாஹ் பத்தி குர்ஆனை பத்தி எதையும் எனக்கு சரியா சொல்லி தரல. மூன்றாவது சொன்னார்கள், ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு நல்ல பெயர்களை வைக்க வேண்டும். நபிமார்களுடைய பெயர், சஹாபாக்குடைய பெயர், குர்ஆன் ஹதீஸிலே சொல்லப்பட்ட பெயர்களை வைக்க வேண்டும். அவர் சொன்னாரு, என்னுடைய தந்தை என்னுடைய பெயரே ஒரு தவறான பெயர், தவறான அர்த்தமுள்ள பெயரை வைத்து விட்டார். மூணுமே தவறு. எனவே ஒரு தந்தை என்று சொன்னால் நாம விரும்பின மாதிரி வளர்ப்பது அல்ல வாழ்க்கை. அல்லாஹு ரசூலும் எவ்வாறு வளர்ப்பதை நமக்கு சொல்லி தந்திருக்க என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஹஜரத் ஒரு சம்பவம், ஹஜரத்து அபூ ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை சின்ன பிள்ளையாக இருந்தார்கள். அடுத்த வீட்டிலே பேரித்த மரம் இருந்தது. கல்லை விட்டு எரிந்து அதிலே விழுந்த அந்த பேரித்த மரம் எடுத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒரு மனிதர் அவரை அழைத்து வந்தார்கள். இந்த மாதிரி இந்த பையன் பேரித்த மரத்தை அடிச்சு சாப்பிடுறான்னு சொன்ன உடனே, இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பெரிய தவறு என்று சொன்னால், யாராவது அது நம்முடைய மகனாக இருக்கட்டும், ஒரு தவறு செய்து விட்டால் உடனடியாக அடித்து விடுகின்றோம், ஏசி விடுகின்றோம், அவனை ஒதுக்கி விடுகின்றோம், சாப வார்த்தைகளை விட்டு விடுகின்றோம். ஏன் செய்கின்றான் என்பதை விசாரிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மகனை அழைத்தார்கள். அபூ ராஃபி என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி அழைத்தார்கள். மகனே இங்க வா. கேட்டாங்க, நீ எதற்கு இந்த மாதிரி செயலை செஞ்சா? ஏன்பா இந்த மாதிரி செஞ்ச? எதுக்கு நீ கல்லே எறிஞ்சா? அவர் சொன்னாரு, யார சொல்லலாம், எனக்கு கடுமையான பசி, எனக்கு பசியின் காரணமாக நான் இந்த மாதிரி செஞ்சேன். உடனே சொன்னாங்க, மகனே, அதற்கு நீ செய்ய வேண்டிய ஒரு வழி இந்த வழி அல்ல, நீ அதற்கு சரியான ஒரு வழிமுறை அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும், வீட்டிலே சென்று சொல்ல வேண்டும். இது தந்தையுடைய தவறும் இருக்கின்றது. பிள்ளை இந்த நேரத்திலே பசியுடன் பட்னியுடன் என்ன தேவையுடன் இருக்கின்றான் என்பதை ஒரு தந்தை உணர வேண்டும். இரண்டாவது, அதற்கு நபி ஸல்லல்லாஹு மாற்று வழியை சொல்லிக் கொடுத்தார்கள், என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்தார்கள். மூன்றாவது, அந்த மகனுக்கு அந்த பிள்ளைக்காக துஆ செய்தார்கள். அல்லாஹ் உன்னுடைய உள்ளத்தை, உன்னுடைய வயிற்றை ஹலாலை கொண்டு அல்லாஹ் நிரப்புவானாக, அல்லாஹ் உன்னுடைய இந்த வயிற்றை ஹராமான ரிஸ்கை விட்டும் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள்.
இன்னைக்கு நல்லா யோசனை பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு நம்மள எத்தனை பேரு பிள்ளைங்களுக்காக துஆ செய்யறோம்? மாஷா அல்லாஹ் பாரக்கல்லா, உண்மையிலே பேணுதலோட துஆ செய்யக்கூடிய தந்தைமார்கள் இருக்கிறான். ஆனா எத்தனை பேர் உள்ளத்தை தொட்டு பார்ப்போம். இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் நம்முடைய பிள்ளைக்காக, நம்முடைய மனைவிக்காக, நம்முடைய பெற்றெடுத்த தாய் தகப்பனுக்காக எத்தனை பேர் துஆ செஞ்சிருக்கோம்? துஆ செய்யணும். அல்லாஹ் சில துஆக்களை சொல்லி தர்றான். ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன். யா அல்லாஹ், சாலிஹான பிள்ளையா கொடு யா அல்லாஹ். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அல்லாஹ் சொல்லி தர்றான். சில வார்த்தைகள் அல்லாஹ் சொல்லிட்டு, நீங்க சொல்லுங்க, குல், நீங்க சொல்லுங்க. வல்லதீன யகூலூன, முஃமின்கள் சொல்லுவார்கள். அல்லாஹ் நம்ம மேல ஆதரவு வைக்கிறான், நம்ம மேல அல்லாஹ் கட்டளையை பிறப்பிக்கின்றான். நீங்க சொல்லுங்க, நீங்க இந்த துஆவை கேளுங்க என்கிட்ட. ரப்பனா ஹப்லனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நீ வழங்குவாயாக, மின் அஸ்வாஜினா, எங்களுடைய மனைவிமார்கள் இருந்து, துர்ரியாத்தினா குர்ரத ஐன், கண்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பிள்ளையை கொடு யா அல்லாஹ். எங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய பிள்ளையாக ஆக்கி விடாமல் கண்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பிள்ளையை கொடு யா அல்லாஹ். பிள்ளை மட்டும் அப்படி ஆக்கு மட்டுமா கேட்டாங்க? அல்லாஹ் சொல்லி தரான், வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஒரு இமாமாக என்னை ஆக்குவாயா. அல்லாஹ்வை பயப்படுறதுக்கு நான் இமாமா இருக்கணும். என்ன வந்து உஸ்தாத் ஆக்கு, இரையச்சம் உள்ளவர்களுக்கெல்லாம் உஸ்தாதா என்னை ஆக்குவாயாக. அல்லாஹ் சொல்லி தரான். நம்ம துஆ டெய்லி கேட்கணும். எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, ஒரு தந்தை என்பவர் தன்னுடைய மகனுக்கு அடிக்கடி நசீஹத்துகள், உபதேசங்கள், அட்வைஸ்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒரு காலம் இருந்துச்சு, அடிக்கடி புத்திமதிகளை சொல்லி தருவான். இன்னைக்கு கவலையான விஷயம் என்னன்னு சொன்னா, புத்திமதிகள் சொல்றது, உபதேசங்கள் செய்யறது ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஹஜரத்து லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி உலமாக்கள் இரண்டு கருத்துக்கள் இருக்கின்றன. அவர் இறைநேசர் என்றும், இன்னும் சில உலமாக்கள் அவர்கள் ஒரு நபி என்றும் சொல்கிறார்கள். அவர்களிடம் இருந்த முக்கியமான ஒரு விஷயம், அவர்கள் நபி இல்லை என்றே நாம் வைத்துக் கொள்வோம். ஒரு புறத்திலே ஒரு நபியாக இல்லாமல் இருந்தும் கூட அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்ன நசீஹத், உபதேசம் அல்லாஹுக்கு பிடித்து விட்டது. அல்லாஹ் உடனே எப்பயோ வாழ்ந்த, எப்பொழுதோ வாழ்ந்த ஒரு லுக்மானுல் ஹக்கீம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்துல உள்ளவங்க அல்ல, என்றோ வாழ்ந்தவர். அவர் தன்னுடைய பிள்ளைக்கு செஞ்ச நசீஹத், உபதேசம் அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்சு போய் அந்த சொன்ன வார்த்தைகள் அல்லாஹ் ரெக்கார்ட் பண்ணி பாதுகாத்து கடைசியாக வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைத்த குர்ஆனிலே சூரா லுக்மான் என்று ஒரு சூராவை தனியாக இறக்கி அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்ன உபதேசங்களை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு வைத்திருக்கிறான். எப்படி கூப்பிடுவாங்க? சுபஹானல்லாஹ். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் குர்ஆன் சொல்லித் தரக்கூடிய முறையிலே தர்பியத்தாக பிள்ளைகளை வளர்க்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை கூப்பிடுவார்கள், யா புனைய, என் அருமை மகனே, லா துஷ்ரிக் பில்லாஹ்.
அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைக்கிறாத. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். மகனே, ஷிர்க் வைக்கிறது பயங்கரமான ஒரு பாவம். யா புனைய, என் அருமை மகனே, அகிமிஸ் ஸலா, தொழுகை நிலைநாட்டு, வஅமுரு பில் மஅரூஃபி, நன்மை ஏவி வா, வன்ஹ அனில் முன்கர், பாவத்தை தடுத்து வா என்று ஒவ்வொரு விஷயமா சொன்னார்கள். மேலும் கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கின்றன. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு சொன்ன உபதேசங்கள், சுபஹானல்லாஹ், இது தங்க எழுத்துக்கள்ல பதிய வேண்டிய வார்த்தைகள். சொல்லுவாங்க, மகனே, நீ அதிகமாக உலமாக்களுடன் நெருங்கிரி. ஏன் என்று சொன்னால் உலமாக்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து சில விசேஷமான ரஹ்மத்துகள் இறங்கும். நீனும் அந்த உலமாக்களுடன் உன்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் உலமாக்களுடன் மஷூராவுடன் கேட்டு கேட்டு நீ செய்வாய் என்று சொன்னால் அவர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து இறங்கக்கூடிய சில ரஹ்மத்துகள் அருகிலே நீனும் இருப்பதினால் அல்லாஹ் உனக்கும் இந்த ரஹ்மத்தை தருவான். மேலும் சொன்னார்கள், மகனே, கடன் வாங்குவதை விட்டும் நீ உன்னை பாதுகாத்துக் கொள். அது பகல் நேரத்திலே கேவலத்தையும் இரவு நேரத்திலே சஞ்சலத்தையும் உனக்கு கொடுக்கும். மகனே, மகனே, நீ சேவலை விட மோசமானவனாக ஆகிவிடாதே. சேவலோ தஹஜ்ஜத் நேரத்தில் எழுந்து கூவ ஆரம்பிக்குது, ஆனா நீ ஆழ்ந்த தூக்கத்திலே படுத்து கிடக்கின்றாயே. மகனே, நீ ஜனாசாவுல பேணுதலாக கலந்து கொள், பேணுதலாக கலந்து கொள். திருமண வைபவங்கள்ல விசேஷங்கள், உலகத்துடைய நல்ல விசேஷங்கள், ஃபங்க்ஷன்கள், அதுல கலந்து கொள், நீ குறைத்துக்கோ. ஏன் அதையும் சொன்னாங்க, நீ ஜனாசாவுல கலந்து கொள்வது உன்னுடைய கவனத்தை ஆகிராவின் பக்கம் கவனத்தை திருப்பும், மௌத்துக்கு சிந்தனை ஏற்படுத்தும். நீ உலகத்துடைய விசேஷங்களில், ஃபங்க்ஷன்களில், நிகழ்ச்சிகளில் அதிகமாக கலந்து கொள்வது உன்னை உலகத்தின் பக்கம் ஈடுபடுத்தும். மேலும் சொன்னார்கள், மகனே, நீ ரப்பி குஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, என்னை மன்னிப்பாயாக என்ற இஸ்திக்ஃபாரை அதிகமாக ஓதிவா. ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு சொல்ல வேண்டிய நசீஹத். நம்மளும் யோசிப்போம், நம்மளும் பிள்ளைங்களை சொல்றோம், என்ன சொல்றோம், எதை பத்தி சொல்றோம்? கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இதுவெல்லாம் இவ்வளவு நேரம் சொன்னவன் இதுக்கெல்லாம் முக்கியம் என்ன செய்யணும்? முதல்ல தந்தை பிள்ளையோட கூட இருக்கணும். தந்தை பிள்ளையோ, அதாவது தந்தையுடன் பிள்ளை அருகிலே இருந்தால்தான் தர்பிய செய்ய முடியும். ஆனால் அல்லாஹ் பாதுகாப்பானாக, அல்லாஹ் காப்பாற்றுவானாக. போற போக்கு, நான் காசு பணத்தை கொடுத்துடுறேன், பங்களா வீடை கட்டி தந்துடுறேன், நல்ல காஸ்ட்லியான வாகனத்தை வாங்கி தந்துடுறேன், நல்ல பிரில்லியண்டான படிப்பை உனக்கு படிச்சு தர்ற இடத்துல உன்னை சேர்த்துறேன், ஆனா என்ன வந்து நீ பக்கத்துல இருக்க முடியும்னு கொஞ்சம் வருஷத்துக்கு என்ன எதிர்பார்க்காத. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வீடை கட்டி கொடுத்துட்டோம், ஒரு நாளைக்கு இடிச்சிருவோம். வாகனத்தை வாங்கி கொடுத்துட்டோம், ஒரு நாளைக்கு பழசா போயிரும். நல்ல ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டோம், ஒரு நாளைக்கு குப்பையில போயிரும். இதெல்லாம் நான் கொடுக்க கூடாதுன்னு சொல்லல, மாத்தி விளைக்கிறா. நீங்க கொடுக்கணும், கொடுக்கணும். இதுவெல்லாம் ஒரு தந்தையுடைய ஃபர்லு தான், கட்டாய கடமை. ஆனா இதற்காக பல வருடங்கள் மனைவியுடைய தர்பியத்தை பார்க்க நேரம் இல்லை, பிள்ளைகளுடைய வளர்ப்பை பார்க்க நேரம் இல்லை. அல்லாஹ் பாதுகாப்பான. நம்முடைய உள்ளத்துல ஒரு நியத்து வரணும், என்னுடைய ரப்பு நான் எங்க இருந்தாலும் ரிஸ்க கொடுக்கிறது அல்லாஹ், நான் எங்க இருந்தாலும் என் ரப்பு தான் எனக்கு ரிஸ்க கொடுப்பான். அதுக்காக நான் வெளிநாட்டு வாழ்க்கையை போகக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. போறது தப்பில்லை, குடும்பத்தோட ஒன்னா இருக்கணும். எங்கனால எப்படி போக முடியும்? துஆ செய்வோம், முயற்சி செய்வோம். ஹலாலான வருமானத்தை கொஞ்சமா சம்பாதித்தாலும் அல்லாஹ் பரக்கத் செய்வான். ஹலாலா சம்பாதிப்போம், கொஞ்சமா சம்பாதிப்போம். ரிஸ்குடைய பொறுப்பு அல்லாஹ்வுடைய வேலை. ஹதீஸ்ல வருது, இப்னு ஆதம் உதுகுர்னி இன் தக்கர்த்தனி தக்கர்த்துக, ஆதமுடைய மகனே நீ என்னை ஞாபகம் செய், நானும் உன்னை ஞாபகம் செய்றேன். அல்லாஹ் சொல்றான், இப்னு ஆதம் லீ அலைக ஃபரீதத்துன் வலக அலைய ரிஸ்குக. ஆதமுடைய மகனே, எனக்கு நீ செய்ய வேண்டிய கடமையை நான் வச்சுக்கிறேன். தொழுகிறது, நோன்பு பிடிக்கிறது, ஜக்காத் கொடுக்கிறது, ஹஜ் செய்யறது, இதெல்லாம் நீ வந்து எனக்கு செய்ய வேண்டிய கடமை. அல்லாஹ் சொல்றான், என்னுடைய சொந்த கருத்து இல்ல, ஹதீஸே குதுசில வருகின்றது, இப்னு ஆதம் லீ அலைக ஃபரீதத்துன் வலக அலைய ரிஸ்குக. உனக்கு ரிஸ்குடைய தேவை, உனக்கு வீடு, உனக்கு வாகனம், உனக்கு குழந்தைகள், உனக்கு காசு பணம், உனக்கு சாப்பாடு, என்ன என்ன தேவையோ அத்தனை என் மீது நான் ஃபர்லாக ஆக்கிக்கிட்டேன். நமக்கு எப்படி தொழுகிறது ஃபர்லோ, நமக்கு ரிஸ்க கொண்டு வரது கொடுக்கிற அல்லாஹ்வுடைய ஃபர்லு. நம்ம நம்பிக்கை எப்படி வைப்போம்? நம் மனைவி மக்களோட, தாய் தகப்பனுடைய துஆவோட, தாய் தகப்பனுக்கு பணிவிடை செய்யறதோட நான் ஒன்றாக இருப்போம். அல்லாஹ் எனக்கு ரிஸ்க கொடுப்பான். சில பேருடைய நம்பிக்கை, நான் அங்க போனாதான் எனக்கு வீடு கட்ட முடியும், நான் அங்க போனாதான் என் வாழ்க்கை நடக்கும். அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான்? ஓ, நீ அப்படியே போய் பாத்துக்க. சில பேர் இப்படி நினைக்கிறாங்க, நான் எங்க இருந்தாலும் அல்லாஹ் எனக்கு தருவான். அப்படியா? நீ எங்க இருந்தாலும் உனக்கு நான் தர்றேன். அதனால தயவு செஞ்சு நல்லடியார்களே, சாலிஹான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தயவு செஞ்சு நான் வெளிநாட்டு வாழ்க்கையை நான் குறை சொல்ல வரல. ஆனா என்ன நடக்குது, எத்தனை வருஷங்கள் இன்னைக்கு பிரிந்து கிடக்குறாங்க. அந்த அன்பு பிள்ளைகளுடைய ஏக்கம் தாங்குது. எத்தனையோ பிள்ளைங்க அழுகுறாங்க, எத்தனை பிள்ளைகளை மட்டும் அழுகுறாங்க தெரியுமா? காசு பணத்தை கொடுத்தாச்சு, பிள்ளையுடைய தர்பியத்து பரல் இல்லையா? என் மகன் யாரோட பழகுறான், என் மகனுடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்குது? ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாச்சு, வாகனத்தை வாங்கி கொடுத்தாச்சு, ஐபோன் வாங்கி கொடுத்தாச்சு, பிள்ளையுடைய தர்பியத்து பரலி. நிச்சயமா சொல்றேன், ஒரு தந்தை கண்காணிக்கிற மாதிரி வேற யாரும் கவனிக்க முடியாது. தாய் வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, அவங்களுக்கு புள்ள மேல நல்ல எண்ணம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அதனால எங்க இருந்தாலும் என் ரப்பு கொஞ்ச நாள் வாழ்க்கை விட்டுட்டு போற வாழ்க்கைக்கு அவ்வளவு சேர்த்து வைக்கணும், எடுத்துட்டு போற வாழ்க்கைக்கு எவ்வளவு சேர்த்து வச்சுக்கிறோம்.
கபருடைய வாழ்க்கை ஒண்ணு இல்லையா? நாளை மறுமையில அல்லாஹ் பிள்ளைங்களை பத்தி கேட்பான். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயதிஹி. உன்னுடைய மனைவியை பத்தி கணவன்ட்ட நான் கேட்பேன், உன் பிள்ளைங்களை பத்தி தந்தைகிட்ட நான் கேட்பேன். அல்லாஹ் சொல்றான், ஹதீஸ்ல வந்து நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க. எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இன்னும் எந்த அளவுக்கு வருது, நேரம் குறைவாக இருக்கின்றது. ஒரு மகனுக்கு திருமணம் செஞ்சு வைக்க தந்தை வந்து தாமதப்படுத்துறாரு. படிப்ப, வெளிநாட்டு வாழ்க்கைய, வீடு கட்டுறத, இல்ல வேற ஏதாச்சும் காரணத்தை சொல்லி. ஆனா மகனுக்கு வயசு போய்கிட்டே இருக்குது. தன்னுடைய ஆசைகளை, இச்சைகளை, உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் அவன் ஒரு பாவத்திலே விழுந்துடுவான் என்று சொன்னால் அந்த பாவத்தின் குற்றம் தந்தையே சாரும் என்று நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள். அதனால அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் இந்த மாதிரியான விஷயத்துல ரொம்ப தர்பியத்தாக மனைவி மக்களோட ஒன்றாக இருந்தா இந்த உலகத்திலே பிரிஞ்சிட்டா மறுமையில எப்படி சேர முடியும்? சில பேர் திருமணம் முடிஞ்சு வாழ்க்கையை பார்த்தேன்னு சொன்னா சேர்ந்து வாழ்ந்த வாழ்க்கையை விட பிரிஞ்சு வாழ்ந்த வாழ்க்கை தான் அதிகம், பிரிஞ்சதே அதிகம். எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்காக நாம நீயத்து வைப்போம். அல்லாஹ் எனக்கு எங்க இருந்தாலும் ரிஸ்க் கொடுக்கிறது அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு எப்படி கொடுப்பான். அதனால ரொம்ப நீண்ட நாள் வாழ்க்கை, நான் பெரிய பெரிய நாடுகள்ல நான் போகணும் போகணும் அதை நான் சொல்ல வரல. எங்க இருந்தாலும் குடும்பத்தோட இருப்போம், பிள்ளைகளை கண்காணிப்போம், தர்பியா செய்வோம், துஆ செய்வோம். அல்லாஹ் தஆலா இதை கொண்டு பெரிய ஒரு வாழ்க்கை அல்லாஹ் தருவான். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு கண்குளிர்ச்சி தரக்கூடிய இந்த உலகத்துல ஒன்றாக ஒரே வீட்டில் இருப்பதை போன்று நாளை ஜன்னத்தில் ஃபிர்தௌஸிலும் தாய் தகப்பனாக, கணவன் மனைவியாக, பிள்ளைகளாக ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد سيد العرب والعجم.